ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியே போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மிடிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பணம் சம்பாதிப்பதற்கு எத்தனையோ வழிமுறைகள் உண்டு. அதாவது உழைப்பு அதிகம், வருமானம் குறைவு, அல்லது உழைப்பு குறைவு, வருமானம் அதிகம். இது எதனால் சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பொருளாதார விஷயத்தில் இருந்தால் மட்டுமே, இப்போது ஒரு ஜோசியரை கூட இருக்கலாம், வேறு யாரும் சொல்கிறது வேணாம், ஜோசியரே சொல்லிக்கிறோம். இப்போ எனக்கே கூட சொல்லிக்கலாம், அது வேறு விஷயம். ஜோதிடம் ரொம்ப நல்லா சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவோம், சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் பொருளாதார விஷயத்தில் பார்க்கும் பார்வைக்கு, ஆமாப்பா அவர் வந்து நல்லா இருக்கார், பணத்துக்கு பஞ்சம் இல்லை, கார் வச்சுருக்காரு, நல்ல ட்ரெஸ் போடுறாரு, பார்ப்பதற்கு அவர் ஒரு தனி கெட்டப்பில் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிந்தால் மட்டுமே இன்றைய காலகட்டத்தில் அவரிடம் ஜோசியம் பார்க்க போகிறாங்க. இல்லைன்னா எவ்வளோதான் அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் அவரிடம் அணுகுமுறை கஷ்டமே. ஏன்னா இன்றைய பொருளாதார விஷயம் அப்படி இருக்குது. அவர் எப்படி இருக்கார், என்ன செய்யறது, என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். பார்க்கும் பார்வைக்கு பொருளாதாரத்தோடு இருக்கும் இருப்பது போல் தெரிந்தால் மட்டுமே தான் இன்றைய கால காலத்தில் விஷயம் இருக்குதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஜாதகன் உழைப்புக்கேற்ற ஊதியம் வருகிறதா அல்லது ஊதியத்து ஊதியத்துக்கேற்ற உழைப்பு இருக்கிறதா அல்லது பளு அதிகமாக இருக்கிறதா என்பதை ஜாதக ரீதியிலே நாம் எப்படி தெரிந்து கொள்வது? அதாவது படித்துவிட்டு வேலைக்கு செல்கிறார் செல்கிறாரா அல்லது தான் கற்ற வித்தையால் பணம் சம்பாதிக்கிறாரா? இரண்டு முறை உண்டு. டிகிரி மேலே டிகிரி படித்து வேலைக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இது ஒரு வகை. மற்றொரு வகை, ஏதோ ஒரு வித்தை, ஏதோ ஒரு கைத்தொழில், அதாவது கைத்தொழில் கூட சொல்லலாம் இது, ஏதோ ஒரு வித்தையை கற்றுக்கொண்டு அந்த வித்தையால் வருமானம் ஈட்டுபவராக அவர் இருக்கிறாரா? இதை ஜாதக ரீதியில் எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது? ஜாதகத்தில் எப்படி இருந்தால் இவர் வித்தையால் வருமானமா அல்லது படித்து விட்டு டிகிரி மேலே டிகிரி வாங்கி அதுக்கு மேலே வேலைக்கு போய் வருமானமா? இதுலேயும் நாம் பார்க்கணும். ஏன்னா இன்றைய பொருளாதார விஷயம், இன்றைய ஜெனரேஷன் அப்படி தான் இருக்குது. அப்போது ஒருவருடைய ஜாதகத்திலே குரு பகவான், புதன் பகவான் இரண்டாம் அதிபதி, இவர்கள் மூன்று பேரும் கேந்திர கோணங்களில் நின்று தசாபுத்திகள் நடத்தினால் வேலைக்கு செல்லக்கூடிய காலங்களிலே, வயது இளமையான வயதுகளிலே இந்த தசாபுத்திகள் வருமேயானால் அந்த ஜாதகன் சாஸ்திர அறிவின் மூலமோ தனி தான் படித்த திறமையின் மூலமாகவோ பொருளாதார விஷயத்திலே அந்த ஜாதகனுக்கு குறை இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொதுவான கருத்து. ஏன்னா இவர்கள் மூன்று பேரும் கேந்திர கோணங்களில் நின்று, அப்போ ஐம்பது வயசுக்கு மேலே வருதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வேஸ்ட்டு. அதாவது இளமையான காலங்களிலே உழைத்து சம்பாதிக்க வேண்டிய வயதுகளிலே இந்த தசாபுத்திகள் வந்து போகணும். அப்போ தான் அந்த ஜாதகனால் பொருளாதாரம் ஈட்ட முடியும். ஏற்கனவே இன்னொரு பதிவு போட்டிருக்கிறேன், எந்த காலகட்டத்தில் ஒருவருக்கு யோகமான காலங்கள் வரும் அப்படின்றது ஏற்கனவே அது போட்டு போட்டிருக்கிறேன், அது வேறு விஷயம். ஆனால் இது வந்து இந்த கிரகங்கள் ஆறு அல்லது எட்டாம் இடங்களிலே இருந்தார்னா கல்வி அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் அவர்களுக்கு இருக்காது. அதாவது குருவும் புதனும் இரண்டாம் அதிபதியும் ஆறு எட்டில் இருந்துட்டார்னா, ஒருவருடைய ஜனக ஜனன கால ஜாதகத்தில் இருந்துட்டால் நல்ல ஒரு இருபத்தைந்து முதல் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்குள் இந்த குரு புதன் இரண்டாம் வீட்டதிபதிக்குடைய தசாபுத்தி காலங்கள் அவருக்கு நடக்குமேயானால் அவர்களுக்கு கல்வி அறிவு என்பது சுத்தமாக இருக்காது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் உச்சமாக இருந்தால் அந்த புதனுக்கு ஏற்ற காரகங்களும் நல்ல பலத்தோடு இருக்கும், சிறந்த கல்வி அறிவு உள்ளவனாக இருப்பான், நன்ற நல்ல வியாபாரம் செய்பவனாக இருக்க இருப்பான். அந்த புதன் ச சம்பந்தப்பட்ட காரக தத்துவங்கள் அனைத்துமே அந்த ஜாதகனுக்கு பலமாக இருக்கும், உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லுது. அதே போல் பொன்புதன் இரண்டின் கோவும் பொருந்திய கேந்திரத்தில் பின் திரிகோணம் ஏறில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் இவர்கள் எட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை அன்பு சேர் கணக்கன் உச்சம் உச்சமாகில் நல்வித்தை கூரே அப்படின்னு சொல்லுது. அப்போ கணக்கன் வந்து உச்சமாக, கணக்கன்னா யாரு? புதன் பகவான். இவர் வந்து உச்சமாக இருந்தார்னா சொல்லவே வேணாம், பொருளாதார விஷயத்திலும் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சிறந்த நிபுணராக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்போ பொருளாதார விஷயத்தில் நல்ல பேரும் புகழும் இருக்கும், வருமானங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எத்தனையோ வகையில் போய்கிட்டே இருக்கும் இதை பற்றி பேசணும்னா. அப்போது வித்தையால் வருமானம் அப்படின்ற பற்றி இந்த பதிவில் இந்த பாடல் வரியிலும் மிக தெள்ள தெளிவாக நாம் தெரிந்து கொண்டோம். வணக்கம்.